Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முதல் ஆளாக ரஜினிகாந்திற்கு வாழ்த்து சொன்ன அண்ணன் சீமான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஏற்கனவே ரஜினியை சந்தித்ததற்கு கொந்தளித்து போயிட்டு அண்ணன் சீமான் அவர்களை சங்கி என கூட்டம் போட்டு கத்தி கொண்டிருக்கும் அத்தனை ஹைனாக்களுக்கும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொச்சரிச்சல் உண்டாக்குற அளவிற்கு முதல் ஆளாக அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த வாழ்த்து அறிக்கையை படிப்பதில் மிகுந்த மகிழ்வோடு இருக்கேன். எவரையும் கவர்ந்து இழுக்கும் ஈர்ப்பும் நடிப்பாற்றலும் உள்ள தனித்துவமிக்க நடை உடை பாவனைகளால் நேர்த்தியான உடல் மொழிகளாலும் மக்கள் மனதை வென்று இந்திய திரையுலகை தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த திரை ஆளுமை, திரைத்துறையில் இருந்த நிற ஆதிக்கத்தை உடைத்து தகர்த்து தனது ஆகச்சிறந்த நடிப்பால் அனைவரையும் தன் வசப்படுத்தி திரைவானில் மிளிரும் உச்ச நட்சத்திரம், காலம் கடந்தும் ரசிக்கும்படியான நடிப்பினை கொடுத்து மூன்று தலைமுறையினரை மகிழ்வித்த ஆகப்பெரும் திரைக்கலைஞர், பணம், புகழ், பெயர், செல்வாக்கு என எல்லாவற்றிலும் உச்சம் தொட்டாலும் அவற்றை துளியும் தலைக்கு ஏற்றாது பணிவோடும் திறந்த மனதோடும் எல்லோரையும் அணுகும் தன்னிலை என்னாலும் மாறாத பெருமகன் பெருமதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு அன்பு நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த வாழ்த்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெயிலர் திரைப்படத்தில் ஒரு பாடல் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓ அலும்பை பார்த்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று தலைமுறைகள் வரைக்குமே வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நடிகனாக இவர் இருந்து கொண்டு வருகிறார் என்பதற்கான வரிகளை அவங்க பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த வரிகளை அப்படியே நினைவுபடுத்தும் அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. இதற்கு முன்பு அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரஜினிகாந்துக்கு வாழ்த்து பதிவு பண்ணியிருக்காருங்கிறதும் நமக்கு தெரியும். இப்போ அவர் பதிவு பண்ணது எந்த மாதிரியான சர்ச்சைகளை கொண்டு போகிறதுக்காக இப்போ தயாராகிருப்பார்கள் அந்த 200 ரூபாய் ஐநாக்கள் என்பதும் நமக்கு தெரியும். இன்னும் அதிகபட்சமாக அண்ணன் சீமான் அவர்களது புகழ் ஓங்க இந்த மாதிரியான இது, அதாவது நாம் தமிழர் கட்சி மட்டும் உழைத்தால் அது பத்தாது, அதையும் தாண்டி இந்த திராவிட கூட்டமும் நமக்கு எதிர்ப்பை கிளப்பும் விதமாக மக்களிடம் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.